உங்கள் எல்லாத்துக்குமே ஓய்வு நாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இந்த காலாண்டு ஃபுல்லாகவே வந்து இந்தோனேசியாவில் உள்ள பப்புவா பகுதியில் நடக்கிற ஊழியத்தை பற்றி தான் நம்ம ஃபுல்லாக படிச்சிட்ருக்கோம். என்னை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரே ஒருவர் தான் உங்களை குணமாக்க முடியும், அவர் பேர் இயேசு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நம்மக்கிட்ட சொல்ல வந்திருக்காங்க. காட்டுப்பகுதியில் வந்து மிஷன் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூலில் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த ஆர்மிங்கிற ஒருத்தவங்க வந்து டீச்சராக ஒர்க் பண்ணுறாங்க. அவங்கக்கிட்ட படிக்கிற ஒரு பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா அந்த டீச்சர்கிட்ட போய் ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க. இது மாதிரி மலைப்பகுதியில் வந்துட்டு ஒரு ஒரு பாட்டி இருக்காங்க, அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, அவங்கள போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே கொஞ்ச நாள் கழிச்சிட்டு அந்த ஆர்மிங்கிறவங்களுக்கு வந்துட்டு தோணுது, நம்ம தொடப்படுறாங்க, அவங்கள போய் பார்க்கணும் பேசணும்னு அவங்க மனசில் தோணுது. உடனே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்கள்லாம் கூட்டிகிட்டு போகிறாங்க. ரொம்ப தூரம் எட்டு ஏழு எட்டு கிலோமீட்டர் நடந்து போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. அவங்க போகிறாங்க. போயிட்டு பார்த்திங்கன்னா அந்த அம்மா ஒரு சின்ன குடிசை வீட்டில் இருக்காங்க. உள்ளே போய் பார்த்தோன்னே அவங்க படுத்த படுக்கையாக எழுந்து நடக்க முடியாமல் சூழ்நிலையில் அவங்க இருக்கிறாங்க. அவங்கள பார்த்துட்டு அவங்க பேசுகிறாங்க. ஆனால் அவங்க பேசுகிற பே மொழி வந்து இவங்களுக்கு புரியல. ஏன்னா அவங்க வந்து வேறு மார்க்கத்தை சேர்ந்தவங்களாக இருக்கிறதுனால அவங்க பேசுகிறது வந்து சைகை மூலமாக அவங்க சொல்கிறாங்க. இது மாதிரி எனக்கு ஏழு வருஷமாக நான் இந்த நிலமையில இருக்கேன், மரத்துலேருந்து கீழே விழுந்துட்டதாகவும் அதுலேருந்து நான் இப்படி தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு நாலு பிள்ளைங்க இருக்காங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து இவங்க இப்படி இறந் இப்படி இப்படி மேலேருந்து கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவங்க வந்து அந்த பிள்ளைங்களையும் அந்த அம்மாவையும் விட்டுட்டு அவங்க போயிட்டாங்க. அவங்க அதுலேருந்து அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த பிள்ளைங்களை வளர்த்துட்ருக்காங்க. அப்படி இருக்க சூழ்நிலை இவங்க போயிட்டு பேசினோடனே அவங்க அந்த ஆர்மியும் அவங்களுடைய நண்பர்களும் என்ன பண்ணுறாங்க, யோசனை பண்ணுறாங்க. இவங்க அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, எனக்கு எப்படியாவது சுகம் கிடைக்கணும், நீங்கள் வந்துட்டு எனக்கு சுகம் கொடுக்கறதுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அந்த ஆர்மிலாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் எங்களால் சுகம் கொடுக்க முடியாது, கடவுள் ஒருவர் தாம்மா உங்களுக்கு சுகம் கொடுக்க முடியும்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் வந்துட்டு அவங்க வெளியில் வந்து கொஞ்ச நேரம் யோசனை பண்ணி பார்த்துட்டு உள்ளே போய் ஜெபம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணுறாங்க. ஜெபம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா, ஆண்டவரே எங்களுக்கு நாணத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஜெபம் பண்ணுறாங்க. ஜெபம் பண்ணிவிட்டு அவங்க மீண்டும் வந்து அவங்க நண்பர்கள் எல்லாத்துட்டையும் பக்கத்தில் உள்ளவங்க எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கூப்பிட்டு வச்சு ஜெபம் பண்ணுறாங்க. அவங்க வந்து ஒரு ரகசியமான மார்க்கத்தை மார்க்கத்தாரை வந்து சாமி கும்பிட்றதுனால அக்கம் பக்கத்தில் எல்லாருமே வந்து அவங்க கூப்பிட்டு வச்சுட்டு அவங்க நம்ம வந்து ஜெபம் பண்ணும்போது அவங்க ஜெபம் பண்ணி முடித்த உடனே அவங்க கண்ணிலேருந்து தண்ணி வந்துச்சு. ஜ ஜெபம் பண்ணும்போது ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் இவங்க நமக்கு ஜெபம் பண்ணுறாங்க, ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்குது அப்படிங்கிறதுல அந்த முடியாமல் கிடந்த அந்த அம்மாவுக்கு ஒரு மனசில் ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சிட்டு அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, கொஞ்சம் பார்க்கவே தெம்பாக இருக்காங்க அவங்க பார்க்கவே ஒன்று. அப்புறம் அவங்க பக்கத்தில் உள்ளவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஜெபம் பண்ணும்போது யாரோ எங்களுக்கு வந்து இந்த ஜெபத்தை பற்றி உணர்த்துற மாதிரி தெரிஞ்சிச்சு, நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எங்களுக்கு வந்து மனசுக்கு ஆறுதலாக பேசின மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லி மூணு பேர் மூணு விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஆர்மிங்கிற பொண்ணு அவங்க வந்து ஒரு மருத்துவர் கிடையாது, இருந்தாலும் அவங்க தோல் பையில் இருந்த ஒரு விட்டமின் சி மாத்திரையும் இந்த சார்கோல் கறிக்கொட்டை தூள் இருக்குல்ல, அதை எடுத்து ரொம்ப ப ரொம்ப அதிகமான உள்காயம் இருக்க புண்ணுங்கிறதுனால அதை மேலோட்டமாக மருந்து போட்டுட்டு அவங்களுக்கு கண்டிப்பாக மருத்துவ உதவி தேவை அப்படிங்கிற விஷயத்தை இவங்க மென்ஷன் பண்ணிக்கிட்டாங்க. சரி, நாங்கள் வாரம் வாரம் இனிமேல் வந்து பார்க்க வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிளம்பி அதே மாதிரி அந்த காட்டுப்பகுதியில் நடந்து போயிட்டே இருக்காங்க. போகும்போது கடவுள்கிட்ட ஜெபம் பண்ணிகிட்டே போகிறாங்க. இங்கே வந்து நம்ம இவங்ககிட்ட ஃபோன் வசதியும் இல்லை, இவங்களுக்கு நம்ம மருத்துவ வசதியுமே செஞ்சு கொடுக்க முடியாது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஜெபம் பண்ணிகிட்டே போகிறாங்க. அவங்களுக்கு கொஞ்ச நாள் கழித்து இந்த ஃபோனுக்கு மருத்துவ வசதி வசதி எல்லாம் கிடைக்கிறதுக்காக அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஏற்பாடு உதவியெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. அப்புறமேல் பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம இந்த இந்தோனேசியா பப்புவா பகுதியில் வந்து சுவிசேஷம் வந்து மக்களுக்கு கொண்டு போகிறதுக்கான ஒரு காணிக்கை தான் நம்ம இந்த தடவை ஃபுல்லாகவே நம்ம கொடுக்குறதா சொல்லிகிட்டு இருக்காங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே வந்துட்டு அந்த ஏரியல் படிப்பு படிக்கிறவங்க, அப்புறம் இந்த ஞானஸ்தானம் இந்த பாட்டு படிக்கிறவங்க, இந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் ஒரு ஸ்கூலு ஒரு காலேஜ் கட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் அதை வந்து பாதி பாதி கட்டிட்டு அவங்களால மீதி வந்து போட்டு கட்ட முடியாமல் சூழ்நிலையில் இருக்கிறதுனால நம்ம கொடுக்குற ஒவ்வொரு காணிக்கையுமே அந்த கட்டடம் கட்டுறதுக்காகவும் அதுக்கு இன்னாகரேஷன் ஃபங்க்ஷன் ஓப்பன் பண்ணுறதுக்காகவும் தான் ஒரு ஒரு தடவையும் போகுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அங்கே இருந்த ஒரு ஒரு சர்ச்சு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய மழை வந்ததில் அதில் அடிச்சிட்டு போயிடுச்சாமா. அதனால அங்கே நடத்தவே முடியலையாம் சர்ச்சு. பக்கத்தில் வந்து ஒரு ஸ்கூல் இருக்கும், அட்வென்டிஸ்ட்டு ஸ்கூல் இருக்கும், அந்த ஸ்கூலில் தான் வச்சு நடத்திட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. இதுலேருந்து நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில் என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நமக்கு ஈஸியாகவே சத்தியம் கிடச்சிருச்சு. நம்ம மலையிலையும் இல்லை, மேட்லேயும் இல்லை, காட்டுலேயும் இல்லை, நமக்கு ஈஸியாகவே சத்தியம் கிடைக்கிது. நம்ம தான் வந்து அந்த தேடி போகாமல் இருக்கோமோன்னு தோணுது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஊழியம் செய்யணும் அப்படின்னா நம்ம வீட்டு வீட்டுக்கு போய் ஊழியம் செய்யணும்னு கூட அவசியம் இல்லை. நம்ம நிறைய காணிக்கை கொடுக்கும்போது அது ஒரு பத்து பேர்த்த ஒரு ஆத்மாவை ஆதாயப்படுத்துறதுக்கான ஒரு விஷயமா கூட இருக்கும். அதனால் நம்ம வந்து நிறைய இந்த இந்த பதிமூணாவது வார காணிக்கை வந்து பார்த்திங்கன்னா இந்தோனேசியாவில் உள்ள பப்புவா பகுதியில் வந்து ஒரு புதுசாக ஒரு ஆலயம் கட்டுறதுக்காகவும் அதுக்குள்ளே ஒரு மேற்கொண்டு என்னென்ன செய்யணுமோ அதுக்காக ஒரு விஷயத்துக்காக தான் பயன்படுத்துகிறாங்க. நம்ம நிறைய காணிக்கை கொடுத்து அந்த மக்களை இன்னும் நம்ம சத்தியத்துக்குள்ளே கொண்டு வரதுக்காக நம்ம எல்லோரும் ஜெபம் பண்ணிக்கலாம். நிறைய காணிக்கை கொடுக்கணும்னு சொல்லி கேட்குறோம். கடவுள் எனக்கு ஒரு நல்ல ஒரு சத்தியத்தை சொல்கிறதுக்கு உதவி செஞ்சாங்க. அதனால் சபையாருக்கும் ஏசப்பாக்கும் சோஸ்திரம். நன்றி.